This video sponsor sponsored by Buymote. பைமோட்டில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அநேக மளிகை பொருட்கள் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் மற்ற ஆப்ஸை காட்டிலும் குறைந்த விலையில் இதில் கிடைக்குது. நீங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களோட சேவிங்ஸில் ஒரு பகுதியை நீங்கள் மிச்சப்படுத்தலாம் நண்பர்களே. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மீனோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு கோடின்னு சொல்கிறாங்க. டோக்கியோவில் அந்த மீனை வந்து பிடிச்சிருக்காங்க. அதோட ஒரு சில தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு மீன் பதினோரு கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அப்படின்னா அந்த மீனில் உள்ள ஸ்பெஷாலிட்டி. இப்படி ஒரு ஆச்சரியமான சம்பவம் எங்கே நடந்திருக்கிறது தெரியுமா? மீன்களிலேயே முள் அவ்வளவாக இல்லாதது சூறை மீன்கள் தான். மிகவும் மிருதுவான சூறை மீனில் cholesterol, vitamin A, D, protein உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஒமேகா மூணு கொழுப்பு அமிலம் அதிகமுள்ள மீன்களில் இந்த சூறை மீன்களும் ஒன்று. புரதச்சத்து அதிகமாகவும் கொழுப்புச்சத்து குறைவாகவும் உள்ளதால் தான் மீன் பிரியர்கள் இந்த மீன்கள் அதிகமாக விரும்பப்படுகிறது. வளரும் பிள்ளைகளின் மூளை வளர்ச்சியை அதிகரிக்க செய்வதுடன் கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய மல மன அழுத்தத்திலிருந்தும் பெண்களை விடுபட உதவுகிறது. குறைந்த இரத்த அழுத்தம் பாதிப்பு உள்ளவர்களும் உடல் எடையை சீராக நிர்வகி நிர்வகிப்பவர்களுக்கும் ஏற்ற மீனாகும். மினுமினு பல பல சருமம் வேண்டும் என்று நினைப்போர் இந்த மீனை சாப்பிட்டு வந்தால் போதுமாம். இருதய தமனிகளில் உள்ள கொழுப்பை குறைப்பதில் இந்த மீன்களுக்கு முக்கிய பங்கு உள்ளன. புற்றுநோய் பாதிப்புள்ளவர்கள், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நரம்பு பிரச்சனை உள்ளவர்கள், நீரிழிவு நோயாளிகள், கண் பார்வை பாதிக்கப்பட்டவர்கள் இப்படி அனைவருமே சாப்பிடக்கூடிய மீனாக சூறை மீன்கள் உட உள்ளதால் தான் ஏற்றுமதியிலும் டாப்பில் திகழ்ந்து வருகிறது. அது மட்டுமல்ல, உலகின் அதிக சுவை மற்றும் அதிக விலை உள்ள மீன்களில் சூறை மீனுக்கு முக்கிய இடம் உண்டு. ஆங்கிலத்தில் இந்த வகை மீன்களை டியூனா என்பார்கள். ஜப்பானில் இந்த மீன் படு ஃபேமஸ். பசிபிக் கடலில் அதிகம் கிடைக்கும் இந்த மீன் ருசிக்கு ஜப்பானியர்களின் அடிமை. அதிலும் ப்ளூமின் டியூனா என்றால் கூடுதல் ருசி இருக்குமாம். இந்த நிலையில் புத்தாண்டை ஒட்டி ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிலுள்ள பிரபல மீன் சந்தையில் ப்ளூமின் டியூனா எனப்படும் சூறை மீன் ஏலமிடப்பட்டுள்ளது. Toyosu எனப்படும் இந்த மீன் மார்க்கெட் தான் உலகிலேயே மிகப்பெரிய மீன் சந்தையாகும். இங்கு நடக்கும் மீன் ஏலம் என்றால் உலக நாடுகளுக்கும் உற்று கவனிக்குமாம். அந்த வகையில் இந்த வருடம் ஏலத்தில் இரநூத்தி எழுபத்தாறு கிலோ எடை கொண்ட இந்த மீன் இரநூத்தி ஏழு மில்லியன் மில்லியனை கொடுத்து ஜப்பானின் பிரபல உணவகம் ஒன்று இந்த மீனை விலைக்கு வாங்கியிருக்கிறது. இரநூத்தி ஏழு மில்லியன் என்றால் நம்ம ஊர் மதிப்பில் ரூபாய் பதினோரு கோடி பதினாலு லட்சம் ரூபாயாகும். இந்த நிறுவனம் தான் கடந்த ஐந்து வருடங்களாகவே ஏலத்தில் அதிக விலை கொடுக்கும் நிறுவனமாக இருந்து வருகிறது. இதற்கு முன்பு இதே மார்க்கெட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரே நாளில் இருபத்தாறு கோடிக்கு நீலசூரை மீனை வாங்கி இந்த நிறுவனம் சாதனை படைத்திருந்தது. இப்போதும் ஒரே மீன் ஒரே மீன் அதிக விலைக்கு வாங்கி புதிய சாதனை படைத்திருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டியூனா மீன் ரேட் என்னென்னு பார்த்தோம். அது எதனால் சேல்ஸ் ஆகிடுச்சுன்னு பார்த்தோம். அதை ஒரு ஹோட்டல் வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு காரியங்களும் இதை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.